Disappointing when you லூஸுங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் எல்லா தப்பும் என்னோடது தான், நான் எல்லா தப்பையும் ஏற்றுக்கிறேன், எல்லாமே என்னோட தப்பு அப்படின்ற மாதிரி நம்மளுடைய Hardik Pandya பேசியிருக்காரு. என்னன்றது பார்க்கலாம் அந்த video. Boys and girls, my sky from Bala. Disappointing when you lose அப்படின்றாரு. அதாவது வருத்தமாக இருக்குங்க ஒரு தோல்வியை சந்திக்கும் போது. If you had to be honest in the field ten to twelve runs we gave too much. அதாவது நாங்கள் ரொம்ப ஹானஸ்ட்டாக நேர்மையாக பேசணும் அப்படின்னா ஃபீல்டிங்கில் நாங்கள் வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு ரன் எக்ஸ்ட்ராவாக கொடுத்து விட்டோங்க தேவையில்லாமல். அது ஒன்று. இன்னொரு பக்கம் we fell short in the end. பேட்டிங்கில் நாங்கள் கொஞ்சம் சரியாக அடிக்க முடியாமல் போயிட்டோம். அது வந்து இந்த பத்து டு பன்னெண்டு ரன்னை கொடுக்காம இருந்திருந்தால் ஒழுங்காக அந்த ப பத்து டு பன்னெண்டு ரன் வித்தியாசம் நாங்கள் தோக்காமே இருந்திருப்போம் அப்படின்னு சொல்ல வராரு போல இருக்குது நம்மளுடைய Hardik Pandya அவர்கள். அதை விட்டுட்டு இன்னொரு பக்கம் இன்னொரு சொல்கிறார் அப்படின்னா அவருடைய பவுலிங் பற்றி கேட்டதுக்கு I always enjoyed bowling, I don't have many options but I read the wicket and use smarter options. நான் வந்து எப்போவுமே ரொம்ப என்ஜாய் பண்ணி என்னுடைய பவுலிங்கை போட்டிருந்திருக்கேன். என்கிட்ட நிறைய ஆப்ஷன்லாம் கிடையாது, ஒரு நாலு பால் தான் போடுவேன், அது மாதிரியே தான் திரும்ப திரும்ப போட்டாகணும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா விக்கெட்டை கொஞ்சம் நல்லா ரீட் பண்ணிக்கிட்டு ஸ்மார்ட்டான ஆப்ஷன்ஸ், அதாவது வந்துட்டு ஓகே இந்த இடத்துல இந்த மாதிரி போட்டால் அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துப்பேன். நான் வந்து விக்கெட்ஸுக்கு எப்பயும் போகவே மாட்டேன், விக்கெட் டேக்கிங் பவுலர் நான் கிடையாதுன்னு எனக்கே தெரியும். அதனால் நான் விக்கெட் டேக்கிங்க்கெலாம் போக மாட்டேன். எப்போவுமே பேட்டர்ஸை மிஸ்டேக் பண்ண வைக்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணுவேன். ஓகே இந்த மாதிரி நேரத்தில் அவன் இதைத்தானே ஆசைப்படுவான், அதை போட்டு விடுவோம் அப்படின்ற மாதிரி போட்டு விட்டா அவன்கிட்ட விக்கெட்டை வாங்கிடுறது. இதுதான் நான் பண்ணுற முக்கால்வாசி நேரம் வேலை. இது ஒன்று. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா இன்றைக்கி today was one of those days, நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். பட் ஆனால் ஒரு பேட்டிங் யூனிட்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப ஷார்ட்டாக போயிட்டோங்க இன்றைக்கி. We win as a team, we lose as a team, I take full ownership அப்படின்ட்டாப்ல. ஒரு மொத்த டீமாக நம்ம ஜெயிப்போம், மொத்த டீமாக நாங்கள் தோப்போங்க. இதில் வந்து நான் யாரையுமே சிங்கிள் அவுட் பண்ணி எனக்கு இவர்னால தான் நாங்கள் தோத்தோம், அவர்னால தான் நாங்கள் தோத்தோம், இதுதான் நாங்கள் பண்ண தப்பு அப்படின்னு நான் வந்து யாரையுமே தனிப்பட்டு குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. பட் ஆனால் அதே நேரத்தில் இது வந்து மொத்த அணியாகவே நாங்கள் செஞ்ச ஒரு தவறு தாங்க. அது வந்து இந்த தோல்விக்கு காரணம் அதுதான். நான் வந்து இதுக்கான ஃபுல் ஓனர்ஷிப் எடுத்துக்கிறேன், இது மொத்தமும் நான் எடுத்துக்கிறேன், இது எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்துட்டு Hardik Pandya அவர்கள் வந்துட்டு இதுக்கான முழு ஓனர்ஷிப் உரிமையும் எடுத்துக்கொண்டுள்ளார் இந்த தோல்விக்கு. திலக் வர்மாவோட ரிட்டையர்ட் ஹர்ட்டை பற்றி சொல்லுங்களேன், அதென்ன ரிட்டையர்டு அவுட்டு அப்படின்னு கேட்டதுக்கு we need that some ஹிட்ஸுங்க. கொஞ்சம் அடி அடி அடிச்சு கொஞ்சம் ரன்ஸுங்க ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாக வச்சுக்க வேண்டிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அவர் அதை பண்ணலை. கிரிக்கெட்டில் சில நாட்கள் வரும், சில நாட்கள் வராது, சில நாள் நீங்கள் ட்ரை பண்ணாலும் கிடைக்காது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஜஸ்ட் ப்ளே குட் கிரிக்கெட், நல்ல கிரிக்கெட்டை விளையாடிக்கிட்டே இருங்க. I like it to keep it சிம்பிளுங்க. நான் கொஞ்சம் சிம்பிளாக வச்சுப்பேன் எல்லாத்தையுமே. பெட்டரான கால்ஸ் எடுக்கணும், ஒரு கேப்டனாக நம்ம சரியான முடிவுகள் எடுக்கணும், பவுலிங்கில் ஸ்மார்ட்டாக போடணும், பேட்டிங்கில் சான்சஸ் எடுக்கணும். அவ்வளோதாங்க, இந்த மூணு தாங்க. ப கேப்டனாக பெட்டர் கால்ஸ் எடுக்கணும், பவுலிங்கில் ஸ்மார்ட்டாக போடணும், பேட்டிங்கில் சான்ஸ் எடுக்கணும், இவ்வளோ தான் அப்படின்ட்டாப்பில். It is a long tournament. கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட். இதில் வந்து நிறைய மேட்ச்கள் இருக்குது. ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் நம்ம ஜெயிச்சோம்னு வச்சுக்கோங்க, டக்கு டக்குன்னு அதுக்குள்ளே அவ்வளோதான் ஃபார்முக்குள்ளே உள்ளே வந்துடுவோம். எல்லாருமே இங்கே ஆடுறா அப்படின்னு நம்மளை வந்து வாயை பொளந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு வெற்றிக்கோ ஒரு தோல்விக்கோ நம்ம வந்து உடனே இந்த டோர்னமெண்ட்டே முடிஞ்சு போச்சுங்கிற ரேஞ்சுக்கெலாம் வந்துடக்கூடாது. அவ்வளோதான், நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, வெற்றி நமதே, நாளை நமதே, நாளை நமதே அப்படின்ட்டு முடிச்சு போயிட்டாப்புல இன்னைக்கு தலைவன். இவரை பற்றி என்னோட கமெண்ட்ஸுகளை வந்து நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். இன்னொரு வீடியோ நான் உங்களை வந்து பார்க்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பலா.
Okay bye.